வந்து கேன் கொஞ்சம் பெருசாக இருக்கிறனால மருந்து அடிக்கிறதுக்கும் நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். வேப்ப எண்ணெய் இங்கே பாருங்கள், வேப்ப எண்ணெய் இருக்குது இல்லையா, எண்ணெய் வந்து நம்ம நல்லாவே ஊற்றிக்கலாம். நீங்கள் ஒரு 10 mlக்கு மேலேயே ஊற்றுனீங்கன்னா கூட பரவாயில்ல. நம்ம செடிக்கு இந்த மருந்தெல்லாம் வைக்கும்போது நம்ம செடிக்கு வந்து நல்லாவே தண்ணி விட்டுருக்கணும், ஈரத்தன்மை இருக்கணுங்க அந்த சமயத்துக்கு. ஏன்னா நான் நிறைய வாட்டி சொல்லியிருப்பேன், இந்த மருந்து வேப்பம் புண்ணாக்கில் நம்ம மிக்ஸ் பண்ணி வைக்கும்போது நம்மளை வந்து பிளான்ட்டுக்கு வந்து அந்த ஹீட் ஜாஸ்தியாகும். அப்போ அந்த தண்ணி செடிக்கு தண்ணி விட்டுருந்தோம்னா அதனுடைய ஹீட் வந்து கொஞ்சம் தணிஞ்சிருக்கும். இப்போது வேப்ப எண்ணெய் ஊற்றிருக்கோம். அதுக்கு அடுத்தது எறும்பு பொடி மருந்து, இதையும் தண்ணியில் மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம ஊற்றிக்கலாம். வேப்பெண்ணெய் ஊற்றிருக்கோம், எறும்பு பொடி மருந்து மிக்ஸ் பண்ணி ஊற்றிருக்கோம். அதுக்கப்புறம் சாஃப் பவுட்ரு. இப்போ இது நம்ம சாஃப் பவுட்ரு யூஸ் பண்ணிட்டோம்னா நமக்கு வந்து இந்த அடினியம் பிளான்ட்ஸ்க்கெலாம் கூட இதே மருந்து அப்படியே ஸ்ப்ரே பண்ணிடலாம் நமக்கு. அதனால் ஒன்றும் பிரச்சனை இல்லை. இது வந்து நமக்கு எப்போயுமே ஃபங்கிசைடு சொல்லுவோம் இல்லையா. இப்போ அதையும் வந்து நான் தண்ணியில் கலந்துக்கிட்டேங்க. பாருங்கள், அதையும் இதோடு மிக்ஸ் பண்ணிடலாம். எல்லாம் நம்ம கண்டென்ட் வந்து கலந்துட்டோமா. இப்போது அடுத்தது நம்ம இந்த கேன் ஃபுல்லாக நம்ம தண்ணியை நரைச்சிக்கலாம். இது வந்து ஆஃபு, இது வந்து ஸ்ப்ரே, இது வந்து ஸ்ப்ரே. நமக்கு இதுதான் தேவை. சாஃப் பவுடர் மிக்ஸ் பண்ணதுனால அடினியம் பிளான்ட்டுக்கும் நம்ம வந்து இதில் தெளிக்கலாங்க. இது போல் நம்ம எல்லாத்துலேயும் இப்போ போட்டே வந்துடலாமுங்க.